ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஆசானை பூஜை செஞ்சோம், உண்மை பொருள் தெரிந்தது. அப்ப என்ன சரி, அதான் வள்ளுவன் சொல்றான், பற்றுக பற்றற்றான்னு சொன்னான். பற்றுக பற்றற்றான்னு சொன்னா ஞானிகள் அத்தனை பேரும் அந்த அளவுக்கு வென்றவர்கள். அவர்கள் எப்படி வென்றார்கள்? தினமும் பூஜை செய்தார்கள். எப்படி பூஜை செய்தார்கள்? நான் விகாரமற்றவனாக இருக்க வேண்டும், என்னை ஆட்டி படைக்குது, நான் என்னை பாவியாக்க பார்க்குது, நீ தான் எனக்கு அருள் செய்யணும், என்னை பாவியாக்க பார்க்குது, நீ தான் அருள் செய்யணும். எத்தனை பேர் காம விகாரத்தால் கொடும் பாவச்செயல் செய்திருக்கிறான், தாழ முடியாது. அந்த அந்த பாவச்செயல் அவன் அறியாமையே நடக்கும். அப்போ ஆசானை கேட்கணும். ஆசானை அவன் ஆசையை கேட்டு கேட்டு தான் பெறணும், வேற வழியே இல்லை. ஆக பற்றுக பற்றட்டான். அவர்களும் ஆசானை கேட்டு தான் பெற்றிருக்கிறார். ஆசான் ஞான பண்டிதன் தான் பெற்று, ஆசான் ஞான பண்டிதன் வணங்கியனால இந்த வாய்ப்பு கேட்ட கேட்டிருக்கு. ஆக இந்த இதெல்லாம் சின்ன விஷயம் அல்ல. ஆசானை கேட்டு பெற்றுக்கிட்டே இருக்குங்கிறது விகாரம். இந்த இது போன்ற கொடுமை எல்லாம், இது கொடுமை, ஒன்றும் செய்ய முடியாது. என்னையா கொடுமைன்னு சொல்றியா, இதுக்கு வழியே இல்லையாண்ணா? வழியே இல்லைண்ணா. பட்னி போடுறோம் செத்து போயிடுவேன், பட்னி போட்டால் செத்து போவேன், சாப்பிட்டா விகாரம் வரும், உடனே நரகத்தை தள்ளும், நரகத்தை தள்ள காத்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஏற்பட்ட ஒரு கொடிய பாவி, காமி விகாரம், கொடிய காம பாவி, இவனை நாம் என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த தேகம்தான் ஞானத்துக்கு காரணமாயிருக்கு. எந்த அளவுக்கு நம்மளை நரகத்தை தள்ள முயற்சிக்குதோ அதே உடம்பு ஞானத்துக்கு காரணமாயிருக்கு. அது மீது குறையில்லை. அந்த தேகம்தான் நமக்கு துணையா இருப்பதனாலே அது ஆசான் என்ன செய்தான், காமி விகாரத்தை கழித்து விட்டான். அதை வந்து பொடி பொடியாச்சு. அதான் சொன்னான், பற்றுக பற்றற்றான், அப்பற்றினே பற்றுக பற்று விடற்குன்னா. தலைவன் யாருன்னா பற்றற்றவர்கள். சும்மா எல்லாம் சாதாரண நினைக்காதீங்க, எல்லாம் விகாரம் தெரிந்தவன். நாம் சுட்டி காட்ட அத்தனை பேரும் அணு அணுவா சித்திரவதை செய்த காமத்தை பொடி பொடி ஆக்கினவர்கள். இது அருணை நாராயணன் சரி, ராமலிங்க சாமி இருந்தாலும் மாணிக்கவர் எல்லாம் அத்தனை பேர் பொடியாக்கி வெற்றி கண்டுட்டு இருக்கான். நாம அவனை கேட்கிறோம், பெரியவர்களை கேட்கிறேன், என்னப்பா நான் நீங்களாம் பெரியவங்க தப்பிச்சிட்டீங்க, நீங்க இதுலேருந்து வென்றுட்டீங்க, எங்களையும் ஒரு பார்வை பார் என்று சொல்லணும். அப்ப மன சாந்தம் உண்டாகும், மன சாந்தம் உண்டாகும், மன அறிவு தெளிவடையும்.